விவசாயிகளுக்கு மாணவர்களுக்கும் அவங்களுக்கு தேவையானது என்ன? முதல் ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன தேவை மக்களுக்குன்னு பார்ப்போம். வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு ஸ்கீம் வந்து செய்யலாம். அது நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அஞ்சாயிரம் கொடுக்குறேன் அப்படிலாம் அதெல்லாம் சொல்லலாம். அவங்களுக்கு தேவையானது என்னது? வேலை, வேலை வாய்ப்பு, வருமானம். வேலை வாய்ப்பு வருமானம் அதை எடுத்து பாத்தீங்கன்னா நான் ஒரு உதாரணம் தரேன். இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த நார்த் இந்திய ஸ்டேட்ஸ்ல ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான்ல என்ன நடக்குது தெரியுமா? இஸ்ரேலுக்கு நம்ம யூத்த அனுப்புறாங்க வேலைக்காக, வேலை வாய்ப்புக்காக. கவர்மெண்டே அனுப்புது. இதுல என்ன சொல்றாங்க? உங்களுக்கு எங்களால இங்க இந்தியால வேலை கொடுக்க முடியாது, இஸ்ரேல்ல போர் நடக்குது, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும். அங்க வந்து பாலஸ்தீன ஆளு மக்கள் வந்து நாங்க வேலை செய்ய மாட்டோம்ன்றாங்க. நம்ம மோடி ஆட்சி நாங்க வந்து இளைஞர்களை அனுப்புறோம். இது என்ன கண்ணா, இது என்ன அந்த ஒரு ஒரு வார் ஜோன்ல போய் நாங்க வந்து நாங்க எங்களோட இளைஞர்களை அனுப்புறோம் வேலைக்காக அப்படின்றாங்க. அப்படின்னா நீங்க வேலை வேலை போட்டு கொடுக்க முடியாதா? அவங்களுக்கு வேலை கிடைக்காதா? இங்க போர் இருக்கிற இடத்துல போய் அவங்கள வேலை செய்யறதுக்கு நீங்க அனுப்புவீங்களா? இதெல்லாம் தெரியுதா இல்லையா? சோ நம்ம வந்து இளைஞர்களுக்கு என்ன செஞ்சாங்க, மகளிருக்கு என்ன செஞ்சாங்க, விவசாயிகளுக்கு என்ன செஞ்சாங்கன்னு பேசிட்டே இருக்கலாம். தேவையானது வேலை, அது இருக்கா? இல்ல. அவங்களே ஒத்துக்கொள்றாங்க.